Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் இருக்க திருப்பதிக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் ஒருவருக்கு வந்துட்டு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு திருப்பதியில் மண்டபம், திருப்பதியில் தான் அவங்க கல்யாணம் பண்ணுன்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ திருப்பதியில் வந்துட்டு நம்ம அந்த மண்டப டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கலான்ட்டு வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு கரெக்டாக 1 மணி ஆகுது. 3 மணிக்கு தான் வந்துட்டு திருப்பதி போகிறதுக்காக ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி காலையில் ஒரு 3 மணிக்கு நம்ம பஸ்ஸில் போகிறதா இல்லை பைக்கில் போகிறதான்னு பார்த்து முடிவு பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புவோம். மணி கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்று பஸ்ஸு கிடச்சா பஸ்ஸில் போகிற மாதிரி, இல்லை வண்டி எடுத்துகிட்டு வந்து பார்க்கிங்கில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் வண்டி, இல்லைனா வண்டியில் போகிற மாதிரி. இப்போ நம்மளுக்கு பஸ்ஸு கிடச்சதுன்னா பஸ்ஸில் போகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் வாங்க எப்படி போகிறதுன்ட்டு. கரெக்டாக இங்கேருந்து மலை ஏறுறதுக்கு வந்துட்டு அரை மணி நேரம் ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க பஸ் கண்டக்டரை கேட்டதுக்கு. போய் பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு ஓப்பன் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேல் திருப்பதி கோயில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த வண்டிலாம் போகுது பாருங்கள், அந்த ரோட்டில் தான் நம்ம போனோம்.
நிற்கிது பாரு, வண்டிங்கெல்லாம் நிற்கிது பாரு.
ஃபுல்லாகவே வண்டிலாம் உள்ளே போகுது பார்த்தீங்களா, அது உள்ளே தான் போனோம். கரெக்டாக 3 மணிக்கு ஓப்பன் பண்ணிருக்காங்க கோயில். இப்போ வந்துட்டு நம்ம பஸ்ஸு ஃப்ரீயாக இருந்தால் பஸ்ஸில் போவோம், இல்லைனா வண்டியில் போகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
பஸ்ஸு ஃபுல்லாக இருக்குது, பஸ்ஸு ஃபுல்லாக இருக்குது.
பஸ்ஸுமே ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள் பஸ்ஸுலாம் எவ்வளோ பஸ்ஸு போகுதுன்ட்டு.
கரெக்டாக நம்ம பஸ் ஸ்டாப்பிங்கில் போய் நின்னதுமே பஸ் வந்துருச்சு. நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டோம். பஸ்ஸுக்குள்ளார ஏறினதுமே ஒரே கூட்டம். உடனே எல்லாருமே எந்திரிச்சாங்க. என்னன்னு தெரியல, என்ன ரீசன் எங்களுக்கு.
இப்போ நம்ம பஸ்ஸில் வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். இங்கே வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க.
5548.
5548 bus number. இது ஃபுல்லாகவே வந்துட்டு செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்களா இங்கே?
5548. ஆமாம், பஸ்ஸு செக் பண்ண மாட்டாங்க, அங்கேயே செக் பண்ணுவாங்க.
ஃபுல்லாக எவ்வளோ வண்டி நிற்குது, ஆனால் இவ்வளோ வண்டியுமே செக் பண்ணி தான் விடுவாங்க போல்.
ஏய் அப்படி போனோம் நம்ம. ஏய் அப்படி போ.
இப்போ இங்கே இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தது இந்த என்ட்ரன்ஸில் வந்து இறக்கி விட்டுட்டாங்க. அவங்க எல்லாருமே போயிட்டு பேக் எல்லாமே செக்இன் பண்ணிவிட்டு செக் அவுட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பஸ் லைனாக வரும். நம்ம பஸ் வரும்போது நம்ம எந்த பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தோமோ அந்த நம்பர் பார்த்து நம்ம பஸ்ஸில் ஏறிக்கிற மாதிரி இருக்குது இவங்க ப்ரொசீஜர் மொத்தமே. நம்மளும் செக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம பஸ்ஸு வந்த உடனே ஏறிட்டோம். ஏறின உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு எடுத்துட்டாங்க. பஸ்ஸு மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஏறிக்கிங்க, ஏன்னா இறங்கும்போது செக் பண்ணாங்கன்னா மாட்டி பிரச்சனை ஆகிடும். நீங்கள் எந்த பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தீங்களோ அந்த பஸ்ஸு பார்த்து கரெக்டாக ஏறிக்கிங்க, நம்பர் பார்த்து. நாங்கள் ஏறின உடனே பஸ் எடுத்துட்டாங்க. பஸ்ஸில் போகும்போது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சுற்றி மலையை ஒட்டி தான் பஸ்ஸே போகும்.
பஸ்ஸு விட்டு வந்துட்டு இறங்கிட்டோம். வந்துட்டு ஃபுல்லாக கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ட்ராவல் நம்ம வந்து இறங்குனது வந்து பார்த்தீங்கன்னா.
மேல் திருப்பதி வந்து இறங்குனதுமே கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 kilometre நம்ம எல்லாருமே நடந்து தான் போனோம். கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்த உடனே பாருங்கள் எவ்வளோ கடை ஓப்பனில் இருக்குது.
இங்கே எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. கீழ் திருப்பதி கம்பேர் பண்ணும்போது மேல் திருப்பதி வந்து ரேட் அதிகமாக இருக்குது.
டீ தான் ப்ரோ இருக்கு. டீயை தவிர
கடைங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 150 கடை இருக்கும் போல், அவ்வளோ கடை இருக்குது. 24 ஹவர்ஸும் ஓப்பனில் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கடை எல்லாரும். ஏன்னா மக்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே நடந்து போயிட்டே இருக்காங்க. கீழ் திருப்பதியில் வந்துட்டு 3 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. பட் வந்துட்டு மேலே இருக்கவங்க வந்துட்டு கடை ஏதாவது வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் மேலே தான் வாங்க முடியும் எல்லாமே. ஸோ
இங்கே வந்து பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏடிஎம் நிறைய இடத்துல இருக்குது. ஏடிஎம்மில் முக்கியமாக காசு இருக்குது. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ கூட்டம் வரும், நம்ம ஏடிஎம்மில் வந்து காசு இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு தான் போனோம் நாங்களே. ஏடிஎம்மில் வந்து காசு இருந்தது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ரெஸ்ட் ரூமும் நிறைய இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஃப்ரீ ரெஸ்ட் ரூமாக இருக்குது மெயினாக. அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெருமாள் சாமி ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ரெனோவேட் ஒர்க் எதுவும் போயிட்டுருக்கானு தெரியல. மக்கள் எல்லாருமே பார்த்து ஹாப்பியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நம்மளுமே கிட்ட நின்று வீடியோ எடுத்துகிட்டு அதை சுற்றி பார்த்துட்டு பஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அந்த ஊரில் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ ஒரு பஸ் வருது, அதை காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குற பஸ்ஸுக்கும் ஆந்திராவில் பார்க்குற பஸ்ஸுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. பட் வந்துட்டு கண்ட்ராக்டர், டிரைவர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசுகிறாங்க. நிறைய பேர் வந்து இங்கே தமிழ் பேசுகிறாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. கரெக்டாக மணி வந்துட்டு 5. இப்போ வந்து நம்ம சாப்பிட போயிட்டுருக்கோம். நம்ம அப்படியே ஹோட்டல் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் எதுவுமே கிடையாது. ஒரு டீ கடை கூட கிடையாது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள் விற்கிற கடைங்க, ப்ளஸ் வந்து அந்த சாமி கயிறு அந்த மாதிரி விற்கிற கடைங்க தான் நிறைய இருந்தது. நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா தெருவுலேயும் போய் தேடிட்டு இருந்தோம் கடை எதுவும் இருக்கான்னு பார்க்குறதுக்காண்டி. ஆனால் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடை தான் நிறைய ஓப்பனில் இருக்குது. ஹோட்டல் எதுவுமே ஓப்பனில் கிடையாது. ஒரு வேளை மார்னிங் ரொம்ப மார்னிங்காக இருக்கிறதுனால ஓப்பனில் இல்லையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடை மட்டும் தெரிஞ்சுது. சரி வேறு எதுவும் கடை இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த கடைக்கே சாப்பிட போயிட்டோம்.
சரி, மூணுமே பரோட்டா சொல்கிறோமா?
டோட்டல் பரோட்டா
3 செட்டு பரோட்டா கொடுத்துருக்கேன். இப்போ கரெக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி 5 மணி. 5 மணிக்கு நம்ம வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கோம் சாப்பிட்றதுக்காண்டி. நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா பரோட்டா சாப்பிட்றதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பரோட்டா ப்ளஸ் சாம்பார் மாதிரி ஏதோ கொடுத்தாங்க, ப்ளஸ் வந்து சட்னி கொடுத்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா சால்னா அந்த மாதிரி தான் கொடுத்து பார்த்துருக்கோம். பட் இதுவுமே நல்லா தான் இருந்தது. நம்ம அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு பே பண்ணிவிட்டு அங்கேருந்து தூங்குறதுக்காண்டி இடம் தேடணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேர்கிட்ட தூங்கிட்டு இருக்காங்க. ஒரே குளிர் வேறு. சரி குளிரெல்லாம் பார்த்தா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு இன்னும் இருக்கிற 2 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக இங்கே தூங்கி தான் ஆகணுன்ற முடிவு பண்ணி இங்கேயே தூங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நண்பரில் வந்து ஒருத்தர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சரி நீங்கள் தூங்குங்க, நாங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் கிளம்பிட்டாங்க. நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் படுத்து தூங்கிட்டோம் இங்கேயே. தூங்கின உடனே 2 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. எழுந்து பார்த்தா எல்லா மக்களும் பரபரப்பாக கோயில் போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் சரி வந்த வேலையை முடிக்கணுமேன்ட்டு மண்டபம் பார்க்க கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
நாங்கள் அப்படியே என்ன பண்ணோம்னா, கோயிலிருந்து வெளியே வந்துட்டு அந்த மண்டபத்தை தேடி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து நாங்கள் கேட்டதுக்கு வந்துட்டு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் மண்டபம் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ போகிற வழி எல்லாமே சூப்பராக இருந்தது. அந்த இடம் எல்லாமே நிறைய இடம் வந்துட்டு சாமி ஃபோட்டோ, அதுவும் இல்லாமல் சிலை மாதிரிலாம் ஏதோ வச்சுருந்தாங்க. மக்கள் நிறைய இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு அதெல்லாம் பார்க்குறதுக்கு டைம் இல்லாததுனால அப்படியே நாங்கள் எதை நோக்கி வந்தோமோ அதை நோக்கி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் ஃபுல்லாகவே.
இந்த பூச்செடிலாம் பார்க்குறது வெளிநாட்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது பூச்செடியில் அழகு செடி தான், சூப்பராக இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் டு 2 கிலோமீட்டர் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
இதில் பண்ணீங்கன்னா காமனாக ஒரு ஐயர் தான் காமனாக திருப்பி வந்து ஐயரும்.
அண்ணா, இதுதான் மண்டபமா?
ஃபைனலாக இவ்வளோ தூரம் நடந்து வந்த பிறகு நம்ம மண்டபத்தை பார்த்துட்டோம். உள்ளே போயிட்டு என்ன டீட்டெயில்ஸ்ன்னு கேட்போம். மண்டபமே பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக இது ஓப்பனாக இருக்குது இடமே பார்க்குறதுக்கு சூப்பராக. கோயிலுக்கும் இதுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த போர்டில் எழுதிருக்கு பாருங்கள், இங்கே என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த போர்டில் எழுதிருக்கு. அந்த போர்டை பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு கேட் ஒன்று இருந்தது, லாக்கில் தான் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு குனிஞ்சு உள்ளே போனாங்க. உடனே நம்மளுமே குனிஞ்சு அது உள்ளே போயிட்டோம். போனால் பார்த்திங்கன்னா யாருமே கிடையாது, ஓப்பனாக இருந்தது. ஸ்பேஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருந்தது. நாங்கள் கூட இன்றைக்கி லீவோ தெரியாமல் வந்துட்டோமோன்றத மாதிரி தான் நினச்சோம். ஸோ அப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ரூம் ஒன்று இருந்தது சின்னதாக.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. தனித்தனியாக உட்கார வச்சு பண்ண மாட்டாங்க போல். மொத்தமாக ஒரு 50-60 பேர் இருக்காங்கன்னா தனித்தனி செட்டு செட்டாக வீட்டிலேருந்து வரவங்களோட ஒரு டீம், ஒரு குரூப்புக்கு எத்தனை பேர் உள்ளே விடுவாங்கன்னு தெரியல. ஸோ அதை நம்ம விசாரித்தா தான் தெரியும், மண்டபத்தில் தான் விசாரிக்கணும். ஆனால் பெரிய இடம் இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் 150 பேர் வந்துட்டு அட் அ டைமில் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த இடம். நம்ம கேட்டுட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன்.
திருமணம் இலவசம், உபநாயகம் 300. உபநாயகம்னா
காது குத்துறது.
உபநாயகம்னா மேலப்பா.
உபநாயம் 300, ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி 300, மரண பூஜனம் 200.
அங்கே பாருங்கள், அந்த சைடு உட்கார வச்சு காதும் குத்திக்கிட்டு இருக்காங்க. காது குத்துறதும் இங்கேயே குத்துவாங்க போல். இடமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது சாமி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மண்டபம்ன்ட்டு. அதுதான் புக்கிங் கவுண்டரு. நம்ம டீமில் இருந்து போயிருக்காங்க புக்கிங் பண்ணுற கேட்கறதுக்காண்டி.
கேட்டுட்டோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் சைடுலேருந்து எவ்வளோ பேர் வேணாலும் கூப்பிட்டு வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம இங்கே வரும்போது பயந்துட்டு வந்த விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை 5 பேர் தான் அலோவ் பண்ணுவாங்களோ, 10 பேர் தான் அலோவ் பண்ணுவாங்களோ. ஏன்னா ஒரு மேரேஜ்ன்னும் போது 100, 150 பேருக்கு மேலே கண்டிப்பாக வருவாங்க. ஸோ அந்த ஒரு பயம் இருந்தது. பட் இங்கே வந்துட்டு கேட்ட பிறகு எங்களுக்கு அந்த பயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மொத்தமாக நீங்கள் 800 பே பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்க. அது எதுக்கானு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயர்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்களாம் அவங்களே. அந்த உபநாயகம்னு எதோ போட்டிருந்தாங்க. உபநாயகம்னா மேளம்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி வந்துட்டு 800 கேட்டிருந்தாங்க எங்ககிட்ட இருந்து. மற்ற எதுவும் நம்ம பே பண்ண தேவையில்ல. இன்கேஸ் உங்கள் முறைப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணணுன்ற போது நீங்கள் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கணும். சாப்பாடு நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது போடுறீங்கன்னா அதை நீங்கள் வெளியில தான் பார்த்துக்கணும். இந்த இடத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு இதுக்கு மேலேயும் டீட்டெயில்ஸ் வேணுன்னா பக்கத்துலேயே இன்னொரு போர்டு இருக்கும், அதில் போயிட்டு பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. கேட்டதுக்கு வந்துட்டு ரொம்பவே ப்ராப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க எல்லாருமே.
கூப்பிட்டு போனாங்கன்னு தெரியல. இதுதான். ஆனா எத்தனை பேர் வேணா வரலான்ட்டாங்க. இப்போ அது பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்போ அதான் இந்த இடம்
வரலாம், ஆனா சாமிலாம் பார்க்க முடியாது. கூட்டு வந்து சாமி காட்டுன்னு சொல்ல போறாங்க.
இல்ல இல்ல, அது அவர் பிளான்டா தான் கூப்பிட்டு அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு வேன் கூப்பிட்டு வருவாராடா.
ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஒட்டியிருக்காங்க. இது யாராவது தேவைப்படுறாங்க பார்த்துக்குங்க, வீடியோவில் காமிக்கிறேன்.
ஏய், கீழே இருக்கிற போட்டோ ஏறானா?
சரி, வந்த வேலை முடிஞ்சது, அப்படியே கிளம்பலான்னு பார்த்தா நம்ம கூட வந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, திருப்பதி வந்துட்டு லட்டு வாங்காமல் போனால் எப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து திரும்ப ஒரு அரை கிலோமீட்டர் ரிட்டன் நடக்க வச்சு கோயில் உள்ளே கூப்பிட்டு போயிட்டார் எங்கள் எல்லாரையும். கிட்டத்தட்ட கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நடந்தாங்க. இடம் எல்லாமே பார்க்குறதுக்கு கோயில் உள்ள சூப்பராக இருந்தது. காலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கோயில் உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 o'clock இருக்கும், அதாவது 10 மணி இருக்கும். பார்க்குறதுக்கு இடமும் சூப்பராக இருந்தது. நிறைய பக்தர்கள் வந்துட்டு அந்த பக்கத்தில் ஒரு குளம் இருந்தது. அந்த அந்த குளத்துக்கு வந்துட்டு சுற்றிக்கிட்டு தான் வரணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, நம்மளுக்கு டைம் இல்லைன்றதுனால நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லட்டு வாங்குற இடத்துக்கு கிளம்பிட்டோம். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நிறைய பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அந்த சாமி பாட்டு ஒரு இடத்துல பாடிட்டு இருந்தாங்க. அந்த பரதநாட்டியம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய கூட்டம் இருந்ததுனால நாங்கள் அந்த சைட்லாம் போகலை. ஸ்ட்ரெயிட்டாக லட்டு வாங்குற இடத்துக்கு நோக்கி மட்டுமே போயிட்டு இருந்தோம் நாங்கள். வர வழியெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கரெக்டாக மக்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. தனியாகவும் வந்திருந்தாங்க நிறைய பேர்.
அங்கேருந்து அடித்து பிடிச்சி கடைசியாக ஒரு வழியாக லட்டு வாங்குற இடத்துக்கு வந்து நின்றுட்டோம் எல்லோரும். அங்கே வந்து நின்னதுக்கப்புறம் தான் எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்விஸ்ட்டே. சாமி பார்த்துட்டு வந்தால் தான் ஒரு டோக்கன் கொடுப்பாங்களாம், அந்த டோக்கன் வச்சுருந்தா தான் லட்டு கொடுப்பாங்கன்ற மாதிரி பாதி இடத்துல சொல்கிறாங்க. நாங்கள் நிறைய கவுண்டர் போய் நின்று பார்த்துட்டோம். லட்டு வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட எங்களை ஒரு மணி நேரமாக அலைய விட்டுட்டாங்க. எங்கள் கூட வந்த ஃப்ரெண்டு வந்துட்டு லட்டு வாங்கிட்டு தான் இன்றைக்கி வீட்டுக்கு போவோன்ட்டு அவரும் அலைஞ்சிட்ருக்காரு ஃபுல்லாக. கடைசியாக திருப்பதி வந்ததுக்காக லட்டு வாங்கிட்டு அந்த லட்டு எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.